ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து பேரிச்சம்பழம் போட்டு கத்தரிக்காய் பொரிச்ச கறி. இதற்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து கத்தரிக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உப்பு, வெள்ளைப்பூடு ஒரு மூணு வெள்ளைப்பூடு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயம் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பேரிச்சம்பழத்தை நாலு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கலருக்காக வந்து நாங்கள் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்வோம். உரப்பு குறைவாக இருக்கும், கறி வந்து நல்ல கலராக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய். இப்போ வந்து இந்த கத்தரிக்காய் பொரிச்ச கறிக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். கத்தரிக்காய் பொரிச்ச கறியை எப்படி தயாரிக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். கத்தரிக்காய் பொரிச்ச கறியை நாங்கள் தயாரிக்கிறதுக்கு வந்து முதல்ல வந்து கத்தரிக்காய் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து எண்ணெய் சூடாக இருக்குது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கத்திரிக்காயை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கத்தரிக்காய் வந்து பொன்னிறத்துக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது வந்து கத்தரிக்காய் பொரிச்ச கறிக்கு வந்து சரியான பதம். இப்போ இதை வந்து நாங்கள் ஒரு பேப்பர் போட்ட கோப்பையில் எடுத்துக்கொள்வோம். இப்போ மீதமுள்ள கத்தரிக்காயை வந்து நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். மீதி உள்ள கத்தரிக்காயை வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். அதே மாதிரி வந்து நாங்கள் கட் பண்ணி வச்ச வெள்ளைப்பூடையும் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். வெள்ளைப்பூடும் வந்து பொன்னிறத்துக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இதை சே இதையும் வந்து நாங்கள் கத்தரிக்காயோடு சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இந்த கத்தரிக்காய் பொரிச்ச கறியை சமைக்கிறதுக்கு வந்து இப்படி ஒரு சட்டி ஒன்று எடுத்து வச்சுக்கொள்வோம். அதில் எண்ணெய் விட்டுக்கொள்வோம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கடுகு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்வோம். இப்போ கடுகு பெருஞ்சீரகம் பாருங்க வெடித்து வருது. இந்த டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கொள்வோம். காஞ்ச மிளகாயை சேர்த்து வதக்கி கொள்வோம். காஞ்ச மிளகாய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் குறைவான பருவத்துக்கு வந்து நாங்கள் வதக்கி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கும் கொஞ்சம் குறைவாக வதங்கி வந்திருக்கு. இது வந்து கத்தரிக்காய் பொரிச்ச கறிக்கு வந்து சரியான பதம். இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்து வதக்கி கொள்வோம்.
தக்காளி பழம் நல்லா வதங்கி வர்றதுக்கு வந்து ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்போடு சேர்த்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கறி கலராகவும் வரும், உரைப்பும் குறைவு. மிளகாத்தூளை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கொள்வோம். இப்போ பாருங்க, மிளகாத்தூளோட பச்சை வாசமெல்லாம் போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கொள்வோம். பேரிச்சம்பழத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பேரிச்சம்பழத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி இதோடு சேர்த்து கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து இந்த கறி இந்த மாதிரி கொதிச்சு கொண்டு வர டைமில் வந்து நாங்கள் பொரிச்சு வேறு எடுத்து வச்ச கத்தரிக்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இந்த டைமில் வந்து நாங்கள் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேரிச்சம்பழம் போட்டு தயாரித்த கத்தரிக்காய் பொரிச்ச கறி வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கும் இந்த பொரிச்ச கறி ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் என்ன சேனலுக்கு ஆதரவு தந்து இருக்க நண்பர்களுக்கு நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கிறேன். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.